ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற மார்ச் மாதம் வர தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அதாவது பத்தொன்பதாம் தேதி வருதுங்க தேய்பிறை பஞ்சமி. பதினெட்டாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி வேறு பெயர்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷனே எனக்கு தெரியாது, நானும் இதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, இப்படியெல்லாம் டவுட் இருக்கும். இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அவசியம் கோரிக்கை அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும், சரிங்களா? அதையும் மறந்துடாதீங்க. அதே போல் கடந்த நாலு நாளாக வந்து வீடியோ போடலை, என்னாச்சு சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீட்டில் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபீவருங்க. இப்போ வெயில் கொஞ்சம் ஓவராக இருக்கனால எல்லாத்துக்குமே ஃபீவர், த்ரோட் பெயின் பயங்கரமாக வந்துருச்சு. எனக்கும் சேர்த்து வந்துருச்சு. சுத்தமாக முடியல. இப்போ தான் ஒரு வழியாக கொஞ்சம் நார்மல் ஆகிருக்கும். குழந்தைங்க எல்லாமே இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கே போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த நாலு நாளாக வீட்டில் எல்லாத்துக்குமே அட் அ டைமில் முடியாமான மாதிரி ஆயிடுச்சு. அதனால தாங்க நாலு நாளாக போட முடியல. நிறைய சிஸ்டர்ஸ்லாம் மெசேஜ் பண்ணிங்க, என்னாச்சுக்கான என்னால் ரிப்ளை கூட பண்ண முடியல. த்ரோட் பெயின் இருந்தனால என்னால் ரிப்ளை கூட பண்ண முடியல. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகேங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. வெயில் கடுமையாக இருக்குது, இன்னும் ஒரு வாரத்துக்கு கடுமையாக இருக்குமா. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும்லாம் வெளியவே வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க குழந்தைகளெல்லாம், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்ல போகிற தகவல் வந்து ரொம்பவுமே பயனுள்ள ஒரு தகவல், வெரி வெரி யூஸ்ஃபுல் தகவல், சரிங்களா? இதை வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் கண்டிப்பாக இந்த தகவலை தெரிஞ்சுட்டு இதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். இது கடவுளோடு சேர்ந்து நம்மளும் அவங்க கூட ட்ராவல் பண்ணுற ஒரு டைம். ஸோ இந்த கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் போது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறத அந்த அம்மன் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். சமயபுரம் மாரியம்மன் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வருஷத்தில் ஒரு வாட்டி சமயபுரம் மாரியம்மன் மாசி மாதத்தில் வர கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தொடங்கி இருபத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து உலக மக்களுக்காக அந்த அம்மன் வந்து விரதம் இருப்பாங்க. இதை வந்து பச்சை பட்டினி விரதம்னு சொல்லுவாங்க. இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை, இந்த மா மாசி மாதம் வந்த ஞாயிற்றுக்கிழமையில, கடைசி ஞாயிற்றுக்கிழமையில விரதம் வந்து அம்மன் தொடங்கியாச்சு. இப்போது அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை, சரிங்களா, ஆறாம் தேதி வரை இந்த விரதம்ங்கிறது வந்து அம்மன் வந்து இருப்பாங்க. யாருக்காகனா நம்ம உலக மக்களுக்காக, நமக்காக, நம்மளோட கஷ்டங்களெல்லாம் போகணுன்றக்காக வேண்டி அம்மன் விரதம் இருக்காங்க. சரி, அம்மன் விரதம் இருக்காங்க, ஓகே, நம்ம வந்து என்ன பண்ண முடியும் இதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். நம்ம செய்ய வேண்டிய முறை என்னென்னா, இந்த மாதிரி சமயபுரம் சைடில் இருக்கிறவங்க கிட்டலாம் இது கேட்டிங்கனாலே இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க.
இந்த மாதிரி அம்மன் வந்து விரதம் இருக்கு இந்த சமயத்தில், இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட உடலும் மனமும் வந்து குளிர்ச்சி அடையறதுக்காக வேண்டி ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் அவங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இது இது வந்து எதுக்காகனா, நம்ம வீட்டில் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, விரதம் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் பாலோ தண்ணியோ ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு நம்ம இருப்போம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வைக்கிறதுங்கிறது அவங்க மனசை வந்து குளிர்ச்சி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது சிலர் வந்துட்டு தண்ணி வைப்பாங்க, சிலர் வந்து பானகம் செஞ்சு வைப்பாங்க, சிலர் வந்து இளநீர் வைப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி அம்மனை நினச்சி இருபத்தெட்டு நாட்களும் வைக்கிறவங்க இருப்பாங்க. சில பேர் பதினோரு நாள் வைப்பாங்க, ஏழு நாள் வைப்பாங்க. இல்லைன்னா வாரத்தில் ஒரு வாட்டி இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது இந்த பச்சை பட்டினி விரதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த அந்த மாதத்தில் வர அந்த மூணு ஞாயிற்றுக்கிழமை இருக்கு இல்லையா, அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பர்டிகுலராக அம்மனுக்காக வேண்டி நம்மளும் கூட விரதம் இருக்கலாம் அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற மாதிரிலாம் சில முறை வந்து இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது எத்தனாம் தேதி வரைக்கும்னா அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதி வரை உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகுது. ஏப்ரல் ஆறாம் தேதி தான் இந்த இருபத்தெட்டு நாட்கள் முடியுது அம்மனோட விரத காலகட்டம். சரிங்களா? இதற்கு நடுவில் வர ஞாயிற்றுக்கிழமையில வந்து நீங்கள் விரதம் அப்படிங்கிறது இருக்கலாம். அந்த ஒரு நாள் விரதம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு நேரம் மட்டும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி, அதாவது நீங்கள் இருக்கிற விரதம்ங்கிறது உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக வேண்டி, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் அதுக்காக வேண்டி விரதம் வந்து நீங்கள் இருக்கலாம். இது அம்மனோட சேர்ந்து நம்மளும் அவங்க கூட விரதம் இருக்கனால நல்ல அனுகிரகம் நமக்கு கிடைச்சி சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு நேரம் இருக்கிறவங்க இருக்கலாம், ஒரு நாள் முழுக்க இருக்கிறதுனாலும் உங்களால் முடிஞ்சிருந்தால் உங்கள் ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்து நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி டைமில் வெறும் இளநீர் கொடுக்கலாம், தண்ணி குடிக்கலாம், பழம் மட்டும் கூட நீங்கள் சாப்பிடலாம். சில பேர் எதுவும் சாப்பிட மாட்டீங்க, அது உங்களோட உடல் சௌரியத்தை பொறுத்து நீங்கள் அதை வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இந்த ப இருபத்தெட்டு நாட்கள் முடிகிற வரை, இப்போ இன்றைக்கி தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நாளையிலிருந்து கூட தொடங்குங்க. அம்மனுக்காக வேண்டி, சமயபுரத்தாளுக்காக வேண்டி ஒரு டம்ளர் தண்ணியாச்சு நம்மளுக்காக வேண்டி, இந்த உலகத்துக்காக வேண்டி, தெய்வமே விரதம் இருக்கும் போது அவங்களுக்காக வேண்டி ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வீட்டில் நம்ம எடுத்து வைக்கலாம் இல்லையா? அதையாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் செய்யுங்க, நல்ல விசேஷம் கிடைக்கும். இந்த தண்ணி அவங்களுக்காக வேண்டி நம்ம வைக்கிற அந்த நேரங்கிறது எப்படி இருக்குன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னு வைக்கலாம், சாயந்தரம் வைக்கலாம், எப்போ வேணாலும் வைக்கலாம். பட் எந்திரிச்சோன்னே முகம் கழுவிட்டு போய் ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருங்க. இப்படி வைக்கும் போது அவங்க மனசு வந்து குளிர்ந்து போகுமா, நமக்காக வேண்டி இந்த வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் வச்சுருக்காங்களே அப்படின்னு மனசு வந்து ரொம்ப குளிர்ந்து போவாங்க. சரிங்களா? அதனால தான் அந்த தண்ணியாச்சும் வைங்கங்கிறாங்க. இந்த டைமில் சில பேர் வேண்டுதல் வைக்கலாமா, நம்ம கேட்குற விஷயம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்குங்க. நிறைய பேர் விரதம் இருக்க டைமில் அவங்க மனசார என்ன சொன்னாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் அம்மன் விரதம் இருக்க இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னா கண்டிப்பாக கேளுங்க, கைமேல் பலன் கிடைக்கும். இப்படி நீங்கள் ஏதாவது கேட்குற விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், சமயபுரத்தால் நினச்சிட்டு, ஏன்னா அவங்க விரதம் இருக்க இந்த நேரத்தில் நீங்கள் கேட்குறது அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு ரூபா காசு எடுத்து இந்த மாதிரி மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு என்ன வேண்டுதல் இருக்கோ இதை வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுமா, அதாவது அவங்க விரத நாட்கள் முடியறதுக்குள்ளே, உன்னோட விரதம் இருந்து இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ளே எனக்கு நான் கேட்குறத செஞ்சு கொடுமான்னு சொல்லி ஒரு ஒரு ரூபா காசோ பத்து ரூபா பதினோரு ரூபாயோ எவ்வளோ ரூபா உங்கள் கையில் இருக்கோ, நூற்றி ஒரு ரூபாயோ எவ்வளோ ரூபா வேணாலும் இருந்தாலும் மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் பூஜையில் வச்சுருங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதும், அந்த விரத நாட்கள் முடியறக்குள்ளே அம்மன் உங்கள் மேலே கருணை காமிச்சு அந்த விஷயத்துக்கு உண்டான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இந்த பச்சைப்பட்டினி விரதம் அம்மா எப்பெல்லாம் எடுக்கிறாங்களோ, சமயபுரத்தா எப்பெல்லாம் எடுக்கிறாளோ, இந்த நேரத்தில் வந்து கேட்டால் கண்டிப்பாக அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறனால நிறைய பேர் இந்த டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது அந்த ஊரில் சமயபுரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அது எல்லாத்த வீட்லேயும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருப்பாங்க, மஞ்சள் துணியில் காணிக்க முடிஞ்சு வச்சுருப்பாங்களாம். இது வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க சமயபுரத்தில் இருங்கிறத சொல்லி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இந்தந்த நேரத்தில் நமக்கு சில விஷயம் கேட்கும்போது நடக்கும். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது. அதனால் நமக்கு தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த காணிக்கை முடிஞ்சு வச்சது நீங்கள் அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா சமயபுரத்துக்கு எப்போ உங்களுக்கு போகிறக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதோ அப்போ கொண்டு போய் அவங்க சந்நிதியில் செலுத்திட்டு வந்துருங்க. இல்லை சமயபுரத்தால் சந்நிதி உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது இருக்குது, அம்மனுக்குன்னு தனி சந்நிதி இருக்குன்னா அந்த கோவில் உண்டியில் கூட நீங்கள் கொண்டு போய் போடலாம். சமயபுரத்துக்கெல்லாம் வரக்கு வாய்ப்பே இல்லை, ஆனால் நீங்கள் சொல்கிறத செய்யணும் போல இருக்கே அப்படின்னு கூட தோணுச்சுன்னா கவலையே படாதுங்க. அம்மன் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, அம்மன் சந்நிதியில் கொண்டு போய் இந்த காசை நீங்கள் செலுத்தலாம். சமயபுரத்தா எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, சரிங்களா? அதனால் வரவே முடியாது போகவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு அம்மன் சந்நிதியில் கொண்டு போய் இந்த காணிக்கை செலுத்தலாம். பட் என்னன்னா நம்ம சமயபுரத்தாளுக்கு வேண்டிட்டு அந்த சந்நிதியை நினச்சி நம்ம செஞ்சு வைக்கும் போது அங்கே தான் கொண்டு போய் செலுத்தணுங்கிறது முறை, சரிங்களா? அது உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் கொண்டு போய் அங்கே செலுத்திருங்க. பட் தவிர்க்கவே முடியாத காரணம், என்னால் சத்தியமாக அங்கே போகிறக்கான சான்ஸ் எனக்கு அமையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணாம், வேற வழியே இல்லைன்னு நினச்சிங்கன்னா வேணாம். சமயபுரத்தால் நினச்சிட்டு வேண்டும் போதே அம்மா உன்னை நினச்சி நான் காணிக்க முடிஞ்சு வைக்கிறேன், பக்கத்தில் இருக்க அம்மன் சந்நிதியில் கொண்டு போய் செலுத்திடுன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு நீங்கள் அதை செய்யுங்க. கண்டிப்பாக அதை அவங்க ஏற்றுப்பாங்க. கண்டிப்பாக இந்த இருபத்தெட்டு நாட்கள்ன்றது உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றம்ங்கிறது கொடுத்தே தீரும். அந்த மாதிரியான ஒரு நாட்களாக இருக்குது. காணிக்கையெல்லாம் முடிஞ்சு வைக்காட்டியும் எதுவுமே கேட்காட்டியும் அம்மனுக்காக வேண்டி நமக்காக வேண்டி தெய்வம் இருக்குது. அதனால் அந்த தெய்வத்துக்காக வேண்டி ஒரு டம்ளர் தண்ணி வைங்க. உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு இளநி வைங்க. பானகம் செய்ய முடியுமா பானகம் வைங்க. ஸோ லிக்விட் ஐட்டம் எந்த ஐட்டம் இருக்கோ அந்த ஐட்டம் அம்மன் முன்னாடி வைங்க. சில பேர் கூழ் வைப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது வந்து அம்மனுக்கு வைக்கலாம். வச்சுட்டு அதை ஏதாவது பிரசாதமாக கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தட் செம ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுங்க, கை மேல் பலன் கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.